அம்மா, இது என்னம்மா Dress? நல்லாவே இல்லை பாத்துக்க. ம், எனக்கு பிடிக்கவே இல்லைம்மா. அப்படி வாங்கிருவ. ஏன் இது நல்லா இல்லை? நல்லா தானே இருக்கு. நல்லா தான் பாப்பா இருக்கு. ஏன் சுபி நல்லா இல்லைன்னு சொல்ற? மாமா மனசு சங்கடப்படாதா? ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்? அழகா மாடர்னா சூப்பராக இருக்குடி. நம்ம வீட்டில் எப்பவும் எப்படி போடுவ அந்த மாதிரி தான் இருக்கு இந்த டிசைன். சூப்பராக இருக்கு சுபி, நல்லா இல்லைன்னா சொல்லக்கூடாது. மாமா கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க, சரியா?
ஏன்க்கா சுபிக்கு பிடிக்கலையா? ஏன் சுபி இந்த Dress உனக்கு பிடிக்கலையாம்மா?
தம்பி, அவளுக்கு என்னடா வேலை, என்னத்தையாவது சொல்லிட்டு கிடப்பா. பிடிக்காம கூட இருக்கும். அதெல்லாம் நல்லா தாண்டா இருக்கு. இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல்? அழகா இருக்கு. துமுறு பிடிச்சவடா அவ. அதெல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு போய் கடையில் எடுத்தது தானே. அது என்ன சொல்லுதோ அதை எடுத்து கொடுத்துட்டு இருந்தல்ல, அதுதான் தப்பு, வேற ஒன்றும் இல்லை. அதனால அப்படி தான் ஆட்டம் போடுது அது. விடு, சின்ன பிள்ளை எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரில. சரி, நம்ம மாமா கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்தாரே அப்படின்லாம் அது நினப்பு இல்லைடா. நல்லா இல்லையாம். இதுக்கெல்லாம் என்ன தெரியுது? நீ விட்றா தம்பி.
சுபி பிடிக்கலன்னா மாமா இன்னொரு டைம் வருவேன்ல, அப்போ உனக்கு சூப்பராக ட்ரெஸ் எடுத்துட்டு வரேன் சரியா? இதை விட அழகான ட்ரெஸ் எடுத்துட்டு வரேம்மா. சுடிதார் ஒன்று எடுத்துட்டு வரேன், சாரி ஒன்று எடுத்துட்டு வரேன், ஹாஃப் சாரி ஒன்று எடுத்துட்டு வரேன். உனக்கு இதில் எது வேணும்னு சொல்லு, இல்லைன்னா மூணு கூட மாமா எடுத்துட்டு வரேன் சரியா சுபி?
என்னப்பா நீ, அவ சின்ன பிள்ளை புரியாம பேசுறான்னா நீயும் அதுக்கு ஏத்தாப்புல பேசிட்டு விடுப்பா. அவளுக்கெல்லாம் என்ன, அவ அவ இஷ்டத்துக்கு பிடிக்கலம்பா. அதுக்கு நீ அதை எடுத்துட்டு வரேன் இதை எடுத்துட்டு வரேன்னா சொல்லிக்கிட்டு இருப்ப. விடு விடு. எங்கே பெரிய அவளை போய் பாரு. என் வீட்டுக்குள்ள கூட வரக்கூடாதா? நந்தினி சண்டை போட்டதுக்கு இவ என்ன பண்ணுவா? சுசீலா என்ன பண்ணுவா? சுசீலா மேலே கோச்சுக்கிட்டு அப்படி போய் ஓரத்தில் நின்னா நல்லாவா இருக்கு? பாவம் இல்லை சுசீலா, சொல்லு.
இல்லைங்க அத்தை, பாவம் பிள்ளைக்கு பிடிக்கல போல இந்த ட்ரெஸ்ஸு. நான் பிடிக்கும்னு நினச்சேன், இந்த மாடல் போட்டிருக்குதுங்க தான் நினச்சேன், ஆனால் பிடிக்கல போல. நான் என்ன செய்ய? சரி மாமா இன்னொரு டைம் வரும்போது உனக்கு நல்ல ட்ரெஸ்ஸாக எடுத்துட்டு வரேன்டா. அவ போறாத்த பிரியா எப்போவுமே இப்படிதான், எதுடா பிரச்சனை பண்ணுவோம், எதுலடா இது பண்ணுவோம் இது பண்ணுவோம்னு திரியிற ஆளு அவ. அதெல்லாம் கவலைப்பட்டுட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா என்னத்தா பண்றது? அவ கிடக்குறா, நான் அதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டேன் அத்தை. அக்கா நீ கவலைப்படுறியோன்னு தாக்கா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா பிரியாவும் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாலோ அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுறேன்க்கா. சாரிக்கா, அவ பண்ணுறதுக்காக உன்கிட்ட சாரி கேட்குறேன்க்கா. ஆனவ வந்தா வந்துட்டு ஒரு நல்லபடியாக எல்லாம் பண்ணிட்டு போவோம்னு நினச்சாளா? சரி அவங்க அத்தை கேட்குறாங்கன்னா விட்டு கொடுத்துருக்கலாம், அவளும் விட்டு கொடுக்கல, அவங்க அத்தையும் விட்டு கொடுக்கல. ஆக மொத்தத்தில் பிள்ளைக்கு யாரும் ஊத்த கிடையாது. சரி விடுக்கா, போனா போயிட்டு போறாங்க, நீ எதுவும் நினைக்காத என்ன? உனக்கு இந்தா துணையா அத்தை இருக்காங்க, அத்தை இருக்கும்போது நீ எதை பத்தியும் நினைச்சு கவலைப்படாதக்கா. அத்தை உனக்கு எப்பவுமே துணையா இருப்பாங்க சரியா?
அத்தை இருக்கவும் தாண்டா கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கு. மாமா, இந்த Dress ஏன் பிடிக்கல அப்படின்னா, இந்த Dress பழைய மாடல் மாதிரி இருக்கு மாமா. இந்த கையில உள்ள ஸ்லீவ் டிசைன்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லைங்க மாமா. அதான் அதனால தாங்க மாமா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
அதாண்டா சுபி, மாமா இன்னொரு டைம் வரும்போது வாங்கிட்டு வரேன்.
சொன்னு வையி, அவன் எவ்வளோ கஷ்டத்துல உனக்கு இதெல்லாம் எடுத்துட்டு வந்து தாரானே நினைச்சுக்க சந்தோஷப்பட்டுக்க. அதை விட்டுப்புட்டு நான் மாமாட்ட சொல்லாதடி சொல்லாதடின்னு சொல்லிட்டு இருக்கேன். கூப்பிட்டு கூப்பிட்டு நல்லா இல்லை மாமா நல்லா இல்லை மாமான்னு பல திருப்ப சொல்லிக்கிட்டு இருக்க. அறிவில்லை உனக்கெல்லாம். அவன் எடுத்துட்டு வந்ததே பெரிய விஷயம். பாவம் மாமா யார்கிட்ட போய் கடன்லாம் வாங்கி எடுத்துட்டு வந்திருக்கான் தெரியுமா? அதெல்லாம் புரியாதாடி சுபி நீனு. இதில் வேற பெரிய மனுஷி ஆகிட்ட, இன்னும் விவரமே தெரிய மாட்டேங்குது. உன்னெல்லாம் வச்சுட்டு அக்கா எப்படி விவரமா இருக்கா, நீ ஏண்டி இப்படி இருக்க? ஆ மா, இவன் மட்டும் கேஷுவலாக இங்கிட்டு வெளியில் இருந்திருந்தான்னு வையேன், மூ மூக்கு குத்தா மூச்சை உள்ளே தள்ளிடுவேன். எனக்கு அவ்வளோ கோவம் கோவமாக வருது இவ பண்ணுறதெல்லாம் பார்த்தாலே. ரொம்ப எனக்கு டென்ஷன் வர மாதிரியே பண்ணிட்டு இருக்காமா இவ. அவ்வளோ கோவம் கோவமாக வருது. சுவி வாய் மூடிட்டு இருந்துரு சொல்லிட்டேன். வர்ற கோவத்துக்கு என்ன பண்ணுவேனே தெரியாது. சோபிகா, உனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருந்தா தான் தெரியும். நீ அம்மா எடுத்து கொடுக்குறப்பெல்லாம் நல்லா இல்லைன்னு சொன்னதே இல்லையா? நீ நிறைய டைம் நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்கல்ல, அப்புறம் என்ன நான் சொன்னா மட்டும் உனக்கு கோவம் வருது? ஆ, அந்த பைத்தியத்திட்டெல்லாம் என்னால் பேச முடியாதம்மா. எப்படி கேள்வி கேட்குறா பாருமா. அப்போ இருந்த நம்ம சுச்சுவேஷன் வேற, இப்போ நம்ம இருக்கிறது வேற. அதை புரிஞ்சு இவன் நடந்துக்கவே போல மாட்டா போலமா. ஏதாவது பொய் மாதிரி என்னமோ பேசிட்டு இருக்கு. கடுப்பாது கடுப்பாகுது. சொபி விடு, கோவப்படாத. அவளுக்கு இன்னும் புரிஞ்சுக்கிறதே இல்லடி. இன்னும் சின்ன பிள்ளைத்தனமாகவே இருக்கா. என்னதான் பண்ணுறது போ. இன்னும் அந்த புரிஞ்சுக்கிற நிலமை அவருக்கு அவளுக்கு இன்னும் வரல.
விடுக்கா, சின்ன பிள்ளை தானக்கா அவ. என்ன பெரிய மனுஷியானா எல்லாம் உடனே விவரம் வந்துருமா என்ன? அவ சின்ன பிள்ளை தான்க்கா, திட்டாத விடு, அவளுக்கு என்ன தெரியும், விடுக்கா.
ஆமாம் சுசீலா, ஒரு விவரமும் இல்லை உன் மகளுக்கு. நீ திட்டி மட்டும் என்ன ஆக போகுது சொல்லு? விட்டு தள்ளு. ஐயா இரியா, சாப்பிட்டுட்டு கிளம்புவ. உன் பொண்டாட்டிக்காரர் தான் வீட்டுக்குள்ளே வரமாட்டேன்னு ஒத்த காலில் வேற நிற்கிறா. நீ எங்கிட்டு சாப்பிட்றது வேற.
அட நீங்க வேற அத்தை, இப்போ மட்டும் நான் சாப்பாட்டில் உட்காந்தேன்னு வைங்க, என் தலையில ஒரு முடி இருக்காது, எல்லாத்தையும் பிச்சு நாசம் பண்ணி விட்டுருவா இவ.
அதான் அதான்.
சரிங்க அத்தை, அப்ப நான் கிளம்புவா?
ஆ சரியா, போயிட்டு வா. மாமா இருக்கானேன்னு சொல்லி உன்னை அமைதியாக விட்டுட்டு இருக்கேன்டி சுபி. இப்போ மட்டும் ஏதாவது பேசு, வாய் இருக்காது பார்த்துக்கோ. சின்ன பிள்ளைத்தனமாவா நீ? ஐயோ என்ன சொல்றதுனே தெரில சுபி. எல்லா விஷயத்துலையும் வாய் அதிகமாக இருக்கு உனக்கெல்லாம். ஆமாம், வாய் பேசுறதுல மட்டுமா அவளுக்கு வாய் அதிகமாக இருக்கு?
எம்மா திங்கிறதுலையும் தின்னி பண்டார மட்டுக்கு இருக்காம்மா இவ. எனக்கு அது வேற அவ்வளோ கோவம் வருது. ஏன் தான் இப்படி எனக்குன்னு தங்கச்சியாக வந்து பிறந்திருக்கோ இதெல்லாம் தெரியல. ஆமாடி நீ சொல்கிற எனக்கு ஏன் தான் இதெல்லாம் வந்து பிள்ளைன்னு பிறந்திருக்கோ தெரில. அவ்வளோ எரிச்ச எரிச்சலாக வருது. அந்த பிரியா மேலே உள்ள கோவம் அதுக்கு மேலே, உங்கள் அத்தைக்காரி மேலே உள்ள கோவம் அதுக்கு மேலே, இவ வேற இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். எனக்கு அவ்வளோ கோவம் தாண்டி வருது. ஏன்டி சுபி இப்படி பண்ணிட்டு இருக்க? மாமாவே கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்திருக்கான். மாமா நல்லா இருக்கு மாமா, சூப்பராக இருக்கு மாமா, ட்ரெஸ்ஸு செம்மையாக இருக்குது ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா அவள் கொஞ்சம் ஹாப்பியாக போவான். அதை விட்டுப்புட்டு மாமா நல்லாவே இல்லை, பழைய மாடல் மட்டுக்கு இருக்கு, நல்லாவே இல்லை நல்லாவே இல்லை. ஒரு திருப்பு சொன்னதோட விடுற, எத்தனை திருப்பு நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்கிற? பாவம் இல்லை மாமா. சரி விடு சுசீலா, அவ சின்ன பிள்ளை என்னமோ பேசுறா. சரி விடு, அவளுக்கு பிடிக்கலங்கிறத ஓப்பனாக சொல்கிறா, அவ்வளோதான். சரி நான் போயிட்டு வரவா? மாமா வீட்டுக்கு போயிட்டாரு, போகிறேம்மா. ஆ சரிங்க அத்தை. மாமா வீட்டிலேருந்து பொங்கல் செஞ்சு கொண்டுட்டு வருவாங்க. தண்ணி ஊற்ற வரும்போது பருப்பு சாதம் செஞ்சு கொண்டுட்டு வருவாங்க, கேசரி செஞ்சு கொண்டுட்டு வருவாங்க. அந்த பிள்ளைக்கு இன்னும் என்னென்னமோ செஞ்சு தான் கொண்டுட்டு வருவாங்க. ஒன்று கொண்டுட்டு வரல அந்த பிரியா. கொண்டுட்டு வராமல் வந்ததும் இல்லாமல் இப்படி நின்றுட்டு போராடி. எனக்கு அதுதாண்டி அவ்வளோ ஆத்திர ஆத்திரமாக வருது. வந்தவன் நல்லபடியாக நல்லதாக பண்ணிட்டு போகலாம்லடி, அதுவும் இல்லை. ஏன் தான் இப்படிலாம் பண்ணுறாளுங்களோ தெரியலப்போ. அட ஏங்கத்த, அவ கொண்டுட்டே ஒன்றும் வர வேணாத்த. நானே பிள்ளைக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சுக்கிறேன். அவ கொண்டுட்டு வந்துட்டு நாளை பின்ன சொல்லி காமிக்கிறதுக்கா? அவள் அப்படிதான் அத்தை பண்ணுவா. ஒரு காலத்தில் நான் ரொம்ப மோசம் மோசமானவளாக இருந்தேன், உண்மைதான். அதுதான் கடவுள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு எனக்கு செஞ்சிட்ருக்கு, வச்சு செஞ்சிட்ருக்கு. பரவாயில்ல இருக்கட்டும், என்ன செய்ய. இப்போ நல்லவளானா உடனே எல்லாமே கடவுள் எனக்கு கொடுத்துருமா என்ன? அப்போ செஞ்சதுக்கெல்லாம் வட்டி முதலுமா தரணும் இல்லையா? அதுதான் இப்போ எனக்கு தந்துட்டுருக்காத்த. சரி விடுமா, எதை பற்றியும் கவலைப்படாத. முடிஞ்சதை பற்றி இப்போ பேசி திரும்ப என்ன ஆக போகுது சொல்லு, ஒரு பிரயோஜனம் இல்லை, விட்டு தள்ளு. சரிம்மா, அப்போ நான் வரவா? போயிட்டு வரேன். பிள்ளைய பத்திரமா பார்த்துக்க. அத்தை, நீங்கள் மட்டும் எனக்கு இந்த நேரத்தில் ஒரு உறுதுணையாக இல்லாமல் மட்டும் இருந்தீங்கன்னு வைங்களே, என் மனநிலையின் நேரம் என்னம்மா இருக்குன்னு சத்தியமாக தெரியாது அத்தை. அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் என் பக்கம் உறுதுணையாக பேசவும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கவும், இன்னைக்கு இந்த தண்ணி ஊற்றுற விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப கூடவே இருந்து எனக்கு பண்ணீங்க. எனக்கு அதை எவ்வளோ பெரிய விஷயமா இருந்துச்சு தெரியுமா அத்தை? அவளுங்க ரெண்டு பேரும் பண்ணதுக்காக நீங்கள் என் கூட இருந்து அவளுங்க போகிறாளுங்கடி விட்டுடி, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க அத்தை. யார் போனால் என்ன, நீங்கள் என் கூட இப்போதைக்கு இருக்கீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்பாடா, எனக்கு ஏதோ நீங்களாவது உறுதுணையாக இருக்கீங்களே, கடவுள் எனக்கு அவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் பக்கத்தில் உங்களையாவது எனக்கு கொடுத்து வச்சிருக்கேன்னு கொஞ்சம் சந்தோஷமும் இருக்குத்த. ரொம்ப சந்தோஷமும் இருக்குது. ரொம்ப நன்றி த, ரொம்ப நன்றி.
ஏய், இதுக்கெல்லாமா போய் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்க? லூசாடி நீ. ஐயோ ஐயோ, உன்னை நான் என்னத்த சொல்றதுன்னு தெரியலவோ. அழுகாத, நான் வரேம்மா, அழுகாத. சோபி அம்மாவை பாப்பேன் பார்த்துக்க. திருப்பி சுபி அம்மாட்ட அடி வாங்கிறாதடி, வாயை வச்சுட்டு ஒழுங்கா இரு, சரியா? போ அப்ப தாங்கிட்டு. அழுகாதம்மா, எதுக்குமா அழுகுற? நான் இல்லை அவன் கூட, நான் இருக்கேன்ல, வீடு, அழுகாத. என்ன அப்படி பார்த்து முறைச்சிட்டு இருக்க? என்னம்மா உன் பிரச்சனை? ஏய், உன்னைய நான் ஏண்டி முறைக்க போறேன்? என் குணத்துல காவாசி குணம் உனக்கு இருக்காடி? உனக்கு இருக்கா? ஏண்டி இப்படி கெட்டவன் பேர் வாங்கி திரியிற எல்லாத்திட்டையும்? நல்லவன் பேர் வாங்க நாளாகும், கெட்டவன் பேர் வாங்க ஒரு நிமிஷம் ஆகாது. பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கெட்டவன் பேர் வாங்குறதுல என்ன இப்போ? அவளுக்கு எனக்கு பத்து பைசா கொடுக்க போறாளுகளா? ஒரு பிரயோஜனமும் இல்லை. இருந்துட்டு போறேன், இருந்துட்டு போறேன், இதுல எனக்கு என்ன? ஏண்டி இப்படி பேசுற? ஏண்டி கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. அவ தாய் மாமா பொண்டாட்டி, அவ தானடி முறையா எல்லாமே பண்ணணும். நீ எல்லாம் தெரிஞ்சவ அறிஞ்சவ, உனக்கு எல்லா விஷயமும் தெரியும். அவங்க தான் ஃபஸ்ட்டு த பண்ணணும், முறையாக ஊற்றணும் பண்ணணும்னு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீ ஏண்டி இப்படி பிடிவாதம் படிச்சுட்டு அவளை வேணும்னே விரட்டணும்னு விரட்டினியா? சொல்லு, வேணும்னே விரட்டணும்னு விரட்டினியா? சொல்லுடி. மா, எனக்கு அவளை சுத்தர பிடிக்காதும்மா. இப்பன்னு இல்லை, நான் சில நாள் பார்த்துருக்கேன். சில ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது சுசீலா இருக்காளே, சுசீலா கூட சேர்ந்துக்கிட்டு அந்த பிரியா போடுற ஆட்டம் உனக்கு என்னம்மா தெரியும்? நான் ஓரமாக ஒரு இடத்துல உட்காந்துருப்பேன். இந்த சுசீலாவும் பிரியாவும் வேணும்னே சேர்ந்து உட்காந்துக்குவாளுங்க. சேர்ந்து உட்காந்துக்கிட்டு என்னை பார்த்து பார்த்து ஒரு மாதிரி பண்ணுவாளுங்க பாரு. வேணும்னே சிரிப்பாளுங்க. எதுக்கு தான் பேசுகிறாளுங்கன்னு தெரியாது, எதுக்கு தான் சிரிப்பாளுங்கன்னு தெரியாது. வேணும்னே பேசுவாளுங்க, சிரிப்பாளுங்க, கணப்பாளுங்க. அதுவும் என்னை பார்த்து பார்த்துட்டு ஜாலியாக இருக்க மாதிரி பண்ணுவாளுங்க. ஆனால் நான் தனியாக உட்காந்துருந்துட்டு அப்படியே எந்திரிச்சு வருவேன் பாரு, அது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? இந்த சுசீலா அவங்க தம்பி ஒய்ஃபோட ஜாலியாக இருக்கா. ஆனால் நான் எனக்கு யார் இருக்கா? என் அண்ணன் ஒய்ஃப் இருக்கு. என்னால் பேச முடியல, சிரிக்க முடியல, ஒன்றுமே பண்ண முடியல. ஏன்னா இவ பேச மாட்டேன்ட்டா அந்த சுசீலா. இவ அப்போ போட்ட ஆட்டோலாம் மறக்க முடியுமா என்ன இவளுக்கு ரெண்டு பேரும்? அதாம்மா எனக்கு பிடிக்கவே இல்லை. இன்னைக்கு எனக்கு அவ்வளோ கோவம் வந்தது காரணம். அதெல்லாம் சரிடி நந்தினி, ஆனால் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் நீ பண்ணது ரொம்ப ரொம்ப தப்புமா, ரொம்ப தப்பு. நீ அவ விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டா, நீயும் விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டா. ஏன் தான் இப்படி பண்ணீங்களோ எனக்கு தெரியல. ஆனால் இப்படிலாம் பண்ணக்கூடாதுமா. சரி போ, ஏதோ பழைய கோவத்தை வச்சு வச்சு நீ இப்படி பண்ணுறதுலாம் தப்புடி. இதெல்லாம் எங்கே போய் முடிய போதோ தெரில. மறக்கவே மாட்டியா நீனு? அடப்போமா, இந்த சுசிலா மறக்கிற மாதிரியா ஒன்று ஒன்று பண்ணுனா? அவ பண்ணதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் மறந்துட முடியுமா என்ன? ச்சே, ஒவ்வொரு செகண்டும் அச்ச பாசம்லாம் எங்கே போச்சுன்னே தெரியலம்மா. அந்த பிள்ளைங்க மேலே கூட இவ பண்ணதுனால பாசமே வரல, அதுதான் ஏன்னு தெரியல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. சரி, நீ பழச பேசி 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 ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது சரியா? பேசுறதுனால ஒன்றும் ஆக போகிறதும் இல்லை, விட்டு தொலை.
எப்படிம்மா எப்படி இதை விட்டு தொலைய முடியும்? ஒவ்வொரு செகண்ட் ஞாபகங்கள் வந்துட்டே தான் இருக்கு. எப்படி விட்டு தள்ள முடியும் நானு சொல்லு? அதெல்லாம் விட முடியாதும்மா. இந்த பிரியாவை பார்த்தோன்னு எனக்கு அவ்வளோ ஒரு கோவம். போ, யார் ஊற்ற வேணாம் போ அப்படின்னு சொல்லி தான் பண்ணேன். இருந்தாலும் அந்த பிள்ளைக்கு மாமன் பொண்டாட்டிங்கிற முறையை விட்டுட்டியேடி. ஷோ, அட போமா அங்கிட்டு.